ஆரம்ப பள்ளிக்கூடமே தண்ட தாயும் தகப்பனும் தான் ஆரம்ப பள்ளிக்கூடம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது ஒரு விஷயத்தை சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், மூணு விஷயத்துக்கு எதிராக பதுவா செய்யவானா. மூணு விஷயத்துக்கு எதிராக. அதுல முதலாவது லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு நீங்க பதுவா செஞ்சு கொள்ளவானா, உங்களுக்கு நீங்க பதுவா செய்யவானா. ரெண்டாவது பெத்த பிள்ளைகளுக்கு பதுவா செய்யவானா. மூணாவது உங்களோட சொத்து செல்வங்களுக்கு நீங்க பதுவா செய்யவானா. இந்த மூணை சொல்லி காட்டினாங்க பதுவா செய்யவானான்னு. காரணம் என்ன? அந்த பிள்ளைகள் இந்த உலகத்துல வாழ்ந்தால் நீங்க சொர்க்கத்துக்கு போனதுக்கு பின்னாலேயும் உங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய நன்மைகள் வந்து சேரும் என்றதை சொல்லி காட்டினாங்க. மேலானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு புள்ள ஒரு தவறை செஞ்சிட்டால் அந்த புள்ளைய எப்படி வழிநடாத்தோணும்ன்றதை இஸ்லாம் சொல்லி காட்டுது.